வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாத விருச்சிக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாத விருச்சிக ராசி மக்களின் பலன். இந்த மாதம் விருச்சிக ராசி மக்களின் பலன் சார்ந்து பார்க்கும்போது இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு சமநிலையை பராமரிக்க ஒரு சிறந்த வாய்ப்பை பெற்று நலமாக செயல்படுவார் என்று கணிக்கப்படுகிறது. நீங்கள் முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருந்தாலும் மற்ற அனைத்தும் உங்கள் செயலில் நிலையானதாக இருக்க வேண்டும் என்பதில் கவனம் செல்லுங்கள். செவ்வாய் பகவான் விருச்சிக ராசி மக்களின் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எனவே நீங்கள் உங்கள் உடல்நலில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் விபத்துகள் அல்லது காயங்களை தடுக்க கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். நடக்கும்போதும் குளிக்கும் போதும் பாத்ரூம்களிலும் சற்று சூழ்நிலையை அனுசரித்து மெதுவாக நடந்து செயல்படுவது நலமாக இருக்கும். விருச்சிக ராசி மக்களின் பதினோராவது வீட்டில் கேது பகவானும், ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன், ஆறாம் வீட்டில் ராகு உங்கள் நிதிநிலையை மேம்படுத்த மேம்படுத்துவார்கள். விருச்சிக ராசி மக்களுக்கு குருவின் பார்வை மூன்றாவது மற்றும் பதினொன்றாம் வீடுகளில் சேர்ந்து உங்கள் நிலைமையை மேம்படுத்தும் மற்றும் குருவின் நன்மை காரணமாக பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களின் திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் இரண்டிலும் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவு இந்த வறட்சி காலத்தில் அவர்களுக்கு மிகவும் அன்பாகவும் உதவிகரமாகவும் மாறும். இருப்பினும் உங்கள் தாய்க்கு சில உடல்நலப் பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே நீங்கள் அவரை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இந்த மாதம் மாணவர்களுக்கு கடினமாக இருக்கும் சூழல் இருக்கிறது. காரணம், அவர்களின் கவனத்தில் ஏற்படும் சில இடையூறுகள் காரணமாக அவர்கள் தங்களது படிப்பில் தொடர்ந்து கவனம் செலுத்துவது கடினமாக இருக்கும். ஆகவே இதை மனதில் கொண்டு மாணவர்கள் செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்க இந்த மாதம் தங்கள் தொழில் முன்னேற்றத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும் என்று தெரிகிறது. விருச்சிக ராசி மக்களின் பத்தாவது வீட்டை ஆட்சி செய்யும் புதனும் சூரியனும் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் அமரும் வந்து இந்த புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு நன்மை புரிவார்கள். இதன் விளைவாக உங்கள் பணித்துறையில் உங்கள் புத்திசாலித்தனம் அங்கீகரிக்கப்படும். அதனால் உங்களுக்கு உண்டான அலுவலகம் அதிகமாகும். உங்கள் கடின உழைப்பும் தார்மீக குணமும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு வலுவான இடத்தை உருவாக்க உதவும். கூடுதலாக உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உங்களுக்கு தேவையான உதவி உதவிகளை செய்வார்கள் மற்றும் ஊக்குவிப்பார்கள். விருச்சிக ராசி மக்களின் ஆறாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஒரு சவாலிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். இருந்தாலும் சவாலை எடுப்பதற்கு முன் அது சார்ந்த நுட்ப அறிவை உணர்ந்து செயல்படுங்கள்.
இருப்பினும் தங்கள் உடல்நலப் பிரச்சனைகளை புறக்கணிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் விருச்சிக ராசி மக்களின் ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகுவுடன் ஐந்தாவது வீட்டில் இருப்பார். அதே நேரத்தில் குரு ஏழாவது வீட்டில் இருப்பார். இதனால் விருச்சிக ராசி மக்களின் வலுவான வணிக வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகள் இந்த சீரமைப்பால் குறிக்கப்படுகின்றன. உங்களுக்கு உதவ பல அனுபவமிக்க நிபுணர்களும் பெரியவர்களும் உதவுவார்கள். அவர்களுடன் பணிபுரிவது விருச்சிக ராசி மக்கள் கணிசமான வணிக வளர்ச்சியையும் தொழில் ஒரு புரட்சியும் ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் நிறுவனத்தை வளர்க்க விரும்பினால் நீங்கள் அதில் வெற்றி பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் நிறுவனம் வேகம் பெறவும் ஒரு நிலைத்த தன்மையை மற்றும் வலிமையை பெறவும் உதவக்கூடிய தன்மையில் பெரிய முயற்சிகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். விருச்சிக ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் நிதி நிலைமையை பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நல்ல நேரமாகவும் நல்ல மாதமாகவும் இருக்கும் என்று கூறலாம். ராகு மற்றும் சுக்கிரன் தங்களின் ஐந்தாவது வீட்டிலும் கேது பதினோராவது வீட்டிலும் இருப்பதால் உங்களுக்கு நிதிநிலை மேம்படும். விருச்சிக ராசி மக்களின் வருமானத்தில் ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை சேமிப்பில் ஒதுக்கலாம். அது தினமும் உயரும். பதினோராம் வீட்டில் எட்டாவது வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பது கடன் வாங்கி சில வேலைகளை நீங்கள் முடிக்க முயல்வீர்கள் என்றும் இந்த மாதம் சில மறைக்கப்பட்ட செல்வங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்றும் கணிக்கப்படுகிறது. விருச்சிக ராசி மக்களின் மூன்றாவது வீட்டில் இருக்கும் சூரியனும் புதனும் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த அறிவு சார்ந்து செயல்படுவதற்குண்டான நுட்ப அறிவுகளை தங்களுக்கு உதவுவார்கள், தந்து உதவுவார்கள். இது உங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். கூடுதலாக குருவின் பார்வை பக்கம் பதினோராம் வீட்டில் இருக்கும். இது உங்களுக்கு பயனளிக்கும். இந்த மாதம் உங்கள் செலவு நியாயமான வரம்புகளுக்கு கீழே கட்டுப்பாட்டில் இருக்கும். வீட்டு செலவுகள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்காக செலவிடுவது மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயமாக இருக்கும் என்பதால் சற்று ஆறுதலுக்குரியது. இதன் விளைவாக உங்கள் நிதிநிலை சீராக உயர்வில் இருக்கும். பங்கு சந்தையில் முதலீடு செய்ய முடிவு செய்தால் இப்பொழுது நல்ல வருமானம் ஈட்ட வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் தகுந்த நிபுணரிடம் தகவல் அறிந்து கருத்தை பெற்று சந்தை போக்குகளை கருத்தில் கொண்டு முதலீடு செய்வது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விருச்சிக ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்போது நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் உங்களுக்கு மிகவும் நல்ல மாதமாக இருக்கும். விருச்சிக ராசி மக்களின் சுக்கிரனும் ராகுவும் ஐந்தாவது வீட்டில் இருப்பார்கள். இது உங்கள் காதல் உறவுகளுக்கு முன்னேற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் உறவுகள் இதனால் மலரும். தனிமையில் இருப்பவர்களுக்கு காதல் உறவு உருவாகும். மேலும் விருச்சிக ராசி மக்களின் உறவில் இந்த மாதம் முழுவதும் ஏராளமான காதல் இருக்கிறது. நீங்கள் நிறைய நேரம் காதல் சார்ந்து காதலர்கள் ஒன்றாக செயல்படுவீர்கள். ஒருவருக்கொருவர் பிரிந்திருப்பதை விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் அன்பின் வண்ணங்களில் முழுமையாக மூழ்கியிருக்கும் நேரமாக காலமாக இந்த மாதம் இருக்கிறது. குருவும் இதை அறிவுறுத்துகிறார். விருச்சிக ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டின் அதிபதியாகவும் ஏழாவது வீட்டில் இருப்பதாலும் காதல் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது சிலருக்கு. விருச்சிக ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி படி இந்த நேரத்தில் சிலர் திருமணமானவர்கள் தங்கள் திருமண திட்டங்களை இறுதி செய்யலாம். திருமணத்தை முன்னேற்றம் நடத்தலாம். மேலும் சில திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் கூட செய்து கொள்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களின் சுக்கிரன் ஐந்தாவது வீட்டிலும் குரு ஏழாவது வீட்டிலும் இருக்கும்போது காதலர்கள் இருவருக்கும் சாதகமான அன்பு பரிமாற்றத்தில் இருக்கும். விருச்சிக ராசி மக்களின் திருமணம் ஆனவர்களுக்கு மிகவும் இனிமையான மற்றும் இணக்கமான உறவை ஏற்படுத்தும் தன்மையில் இருக்கிறது. உங்கள் திருமண வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்துவதில் நீங்கள் இருவரும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரஸ்பர புரிதல் காதலருக்குள் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்லதொரு மகிழ்ச்சியை பெறுவதற்கான சூழலும் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது குடும்ப கண்ணோட்டத்தில் இந்த மாதம் மிதமானதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் சனி விருச்சிக ராசி மக்களின் நான்காவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் தாயை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதே நேரத்தில் அவரது உடல்நலம் மோசமடையக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதால் சற்று ஜாக்கிரதையாக அவருடைய மருந்து மாத்திரைகளை எடுக்கக்கூடிய கண்காணிப்பில் இருங்கள். மேலும் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சனி அவர் தன் பண் பிற்போக்கு கட்டத்தில் நுழையும் போது மற்றும் சூரியனும் புதனும் நான்காவது வீட்டிற்குள் செல்லும் போது அவர்கள் உன் தாய்க்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இதன் விளைவாக உங்கள் மன அழுத்தத்தின் அளவு அதிகரிக்கும். இதனால் தாங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க பராமரிக்க சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது. மாத தொடக்கத்தில் சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய கிரகங்கள் தங்களுக்கு மூன்றாவது வீட்டை பார்க்கின்றனர். இது உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் நல்லுறவை பேண உதவும். விருச்சிக ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி செவ்வாய் மற்றும் குருவும் விருச்சிக ராசி மக்களின் வீட்டை பார்க்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடன் பிறந்தவர்கள் முன்னேற்றம் அடைந்து நல்லதொரு வெற்றி பாதையில் முன்னேறுவார்கள். இந்த மாத தொடக்கத்தில் பத்தாவது வீட்டின் அதிபதியார் சூரியன் மூன்றாவது வீட்டில் இருப்பார். பின்னர் அவர் நான்காவது வீட்டிற்கு சென்று அங்கிருந்து பத்தாவது வீட்டை பார்த்து உங்கள் தந்தாக தந்தை நன்றாக ஆரோக்கியத்துடன் இருப்பதை உறுதி செய்வார். இதன் விளைவாக இந்த மாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிட்டாலும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். இரண்டாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் பார்வை இருப்பதால் சில குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தலாம். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் வீட்டில் சூழ்நிலை மோசமடையாமல் பார்த்துக் கொள்வதில் முக்கிய பங்கு வகிங்கள். விருச்சிக ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது தங்களின் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் இந்த மாதம் சராசரியாக இருக்க வாய்ப்புள்ளது. மாதத்தின் இரண்டாம் பாதியில் சனி பகவான் சூரியன், புதன் மற்றும் ராகுவுடன் நான்காவது வீட்டில் இணைவதாலும் விருச்சிக ராசி மக்களின் ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் ராகு இருப்பதாலும் உங்களுக்கு அதிக உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட இரைப்பை, குடல் பிரச்சனைகள் அல்லது மார்பு தொற்று நோய்கள், நெஞ்சக தொற்று நோய்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. இதனால் நீங்கள் உங்கள் உணவை புறக்கணிக்காமல் சரிவிகித உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். கூடுதலாக செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டில் தங்குவதால் நீங்கள் சில விபத்துக்களை சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது, அபாயம் உள்ளது. ஆகவே வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று ஜாக்கிரதையாக செல்வது அவசியமாகிறது. இதில் நல்ல செய்தி என்னவென்றால், குரு ஏழாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் ராசியில் ஏழாவது பார்வை இருப்பதால் நீங்கள் உங்கள் தொழிலில் லாபம் ஈட்டுவீர்கள். மேலும் உங்கள் உடல்நலக் கவலைகளும் குறையும். அப்படி இருந்தும் உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டின் அதிபதி உடல்நலப் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கு ஒரு காரணியாக செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். துலாம் ராசி மக்களின் பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நீங்கள் சில இரத்த அசுத்தங்கள் மற்றும் அசாதாரண இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு சந்திக்க நேரிடும். இதனால் குருவின் உதவியுடன் இந்த தடைகளை நீங்கள் கடக்க முடியும். வழக்கமான உடற்பயிற்சியை ஒரு பழக்கமாக்குவதன் மூலம் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய முடியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, செவ்வாய் பகவான் உங்கள் ஆளும் கிரகமாக இருக்கிறார். எனவே நீங்கள் அவர் அவரின் பீஜ மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் அல்லது அவரின் கவசத்தை பாராயணம் செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.